Sound okay okay. வாகனம் வந்து 12 டேஷில் வேறு ரோட்டில் போகிறாங்கெல்லாம் ஃபுல் ரியாக்ட். இன்னும் அங்கால பக்கத்தில் பெட்ரோல் என்றதுக்கு நம்பர் சேர்க்கிறதா இல்லையா? எவ்வளோ ஆசை இவர் நிப்பாட்டுட்டான் போலீஸ்.
6.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி திருப்பியும் பார்த்தீங்கன்னா பண்டாரிக்குளம் அதே கராச்சியில் நிற்கிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து ஒரு சிக்கல் ஒன்று இருந்தது. ஆனால் திருப்பி வந்து அந்த ஃபேன் ஒன்று போட்டிருந்ததெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். முட்டுற மாதிரி இருந்தது. அப்புறம் இன்றைக்கி விடிய எல்லாம் ஓகே பண்ணிட்டோம். இப்போ என்ன கட்டத்தில் இருக்குது?
இப்போ போகிறோம், எமிஷன் டெஸ்ட்டை பண்ணுறோம். சரி, இப்போதைக்கு இன்ஜின் எல்லாம் ஓகே தானே?
ஓகே. ம் ஆ
அது பேட்டரியை சார்ஜ் பண்ண கொடுத்துருக்கோம். இப்போ எமிஷன் டெஸ்ட்டு பாஸ் ஆகிட்டுண்டா அடுத்த கட்ட நடவடிக்கை போவோம். முதல்ல இப்போ முதல்ல ஓடுவோம், முதல்ல ஓடி பார்ப்போம் எப்படி இருக்குது.
அதான் ஓடி என்ன பொறுத்த மாதிரி இல்லை, ஓடினா சரி, ஆடம்பரம்லாம் தேவையில்லை, ஓடினா சரி.
ஓடினா சரி. இப்போ ரன்னிங் கண்டிஷன்
அதான். அதோட இன்னும் ஒரு பிரச்சனை இதில் இருந்தது. என்ன இப்போ வந்தது? இப்போ வந்தது ப்ளக்குக்கு வந்து கரண்ட் வராமல் இருந்தது.
இந்த ப்ளக்கு கரண்ட் வரும்.
அது பார்த்துருக்கணும். ஆனாலும் ஒரு ப்ளக்குக்கு கரண்ட் வர இல்லை என்று சொல்லினோம். அதுக்கான பிரச்சனைகள் என்ன இருக்குமென்று அவர் சொல்கிறார். அந்த ஆயில் பிரச்சனை ஒன்று இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கணும். அது வந்து ஃபிஸ்டனுக்கு அடிக்கிறதால வரையில அப்படின்னு சொல்லியிருக்கணும். பரவாயில்ல. இப்போ நாங்கள் இதிலிருந்து அவர் சொன்ன மாதிரி தான் போய் புவர் டெஸ்ட் எடுக்கணும். அதே மாதிரி எலைமெண்ட்டும் பார்க்கணும். இந்த விஷயம் ரெண்டையுமே இன்றைக்கு கவனிக்கணும். இன்றைக்கு காரை கொஞ்சம் ஓடி பார்க்கணும். இன்றைக்கு தான் தெரியும். நான் அன்றைக்கு ஒரு கொஞ்சம் தூரம் தான் இந்த காரை ஓடினது. அதுக்கப்புறம் ஓடலை. இன்றைக்கு பார்ப்போம், எல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இதுலேருந்து கார் எடுப்போம் வெளியில். இப்போதைக்கு பேட்டரி எங்கட சார்ஜ் இல்லை, அப்புறம் சார்ஜ் போட கொடுத்தாச்சு. அண்ணாண்ட பேட்டரி தான் வச்சிருக்கோம். மேலே பட்டாலும் பிரச்சனையா?
இது பொடி ஃபுல்லாக ஏற்றிருக்கும், கரண்ட் பட்டுச்சுன்னா ஷோர்ட் ஆயிடும்.
அப்போ எங்களுக்கு கரண்ட் அடிக்குமா?
பேட்டரி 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 பார்த்து
பேட்டரி மாற்றணும் ப்ரோ. ஐயோ சரி கடவுளே, கடனாள் அப்புறம் எடுக்கிற வழியில். ஓகே வந்துட்டு பார்த்தீங்களா? என்ன நிற்கிது ஸ்டார்ட். கீழே கல் இருக்க பிரச்சனை இல்லையா?
நல்லா இருக்கு.
ஏதோ ஒரு பிரச்சனை திருப்பியும் வந்துட்டு சம்பவம் தான். சரி, இப்போ என்னென்னா சவுண்ட் கூடுதலாக இருக்குது. சைலன்சர் இருந்த நட்டு பிரச்சனை ஒன்று இருந்தது. அதை திருப்பி ஒருக்கா அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கணும் வெளியில். இதில் எதை தொட்டாலும் பிரச்சனை தான் இருக்குது.
வருது அது பார்க்க கேபிள் சைலன்சர் லீக் கொண்டிருக்கு.
சைலன்சர் ம்
பாப்பா பாப்பா.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பின்னேரம் 5 மணி ஆகுது, இன்னும் கொண்டு போயிடல. என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே முதல் ஒயில் வடி ரெண்டு அதெல்லாம் செய்துட்டோம். திருப்பி இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரச்சனைண்டு வந்துட்டு இந்த பாக்ஸுக்கெல்லாம் ஒன்று வேண்டினாங்க. கிட்டத்தட்ட 6000 ரூபா இஞ்சி காசு கோயில் நினைக்கிறேன். கோயில் தான் வேண்டினாங்க. இதுதான் புதுசாக வேண்டி இருக்கிறோம். பழசாக இருந்ததுக்கு கரண்ட் குறைவாக வருதுண்டு இப்போ வேண்டியிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது வேண்டி நேரத்துக்கு வேறு ஏதாவது வேண்டியிருக்கலாம் அப்படின்ட்டு. இது இலங்கையை பொறுத்த மட்டும் நார்மலாக இப்படி பழைய கார் வேண்டுறதுக்கே கிட்டத்தட்ட 3.5 லட்சம். இது நல்ல கார் வேண்டுறேன்னா கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு கிட்ட தேவை. சரி, அதால தான் இதை வேண்டி செய்துட்டு கொஞ்சம் காலத்துக்கு ஓடுவோம், சரி உங்களையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம்னு பார்த்தா அது ஸ்டார்டிங்லேருந்து என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ணி கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட செலவுகளும் முக்கிரி கொண்டு இருக்கு. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இது பூட்டினோடனே ஸ்டார்ட் வருமான்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. பார்ப்போம். அந்த எலைமெண்ட் வேலை இன்னுமே பார்க்கல. என்ன கேட்டோம், ஸ்டார்ட் வருமா வருமான்ட்டு நம்புகிறோம். நல்லா இருந்தது. ஆனால் திடீரெண்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பூட்டி முடிஞ்சு எல்லா பிரச்சனையும் தீர்த்து முடிஞ்ச அப்புறம் இன்னொரு புது பிரச்சனை வருது. கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு இந்த பழைய வாகனத்தை எடுத்தீங்களாண்டா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. அது என்னவோ உண்மைதான், நான் அதையும் ஒத்துக்கொள்கிறேன். ஆனாலும் பார்ப்போம், நம்புறேன். ஏன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட சிங்களாக்கள் இதில் செய்து வச்சு ஓடிக்கொண்டு இருக்கணும். அதால தான் சரி ஓகே எங்களுக்கும் அது இப்படி இருக்குமான்ட்டு நம்புகிறேன். என்ன மாதிரின்னு தெரியல, பார்ப்போம் இது எப்போ முடியுதுன்றதும். இப்போ சரியாக நேரம் 7 மணிக்கிட்ட ஆகுது. மத்தியானம் தொடங்கின அந்த பிரச்சனை இன்னும் இதாக்க இல்லாமல் இருக்குது. வயரிங்கார ஒரு ஆள் தான் பிடிச்சி பார்க்கணும். பார்ப்போம் என்ன கட்டம் வந்து இனி நாளைக்கு தான் இப்படியே தள்ளி விட்டுட்டு போவோம் ஒரு சைட்டாக. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நாங்கள் அந்த கராச்சியிலேருந்து வாகனத்தை இழுத்து கொண்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா மணியம் ஸ்டோர்ன்ற ஒரு கராச்சிக்கு இங்கே வயரிங் ஸ்பெஷல் அப்படின்ட்டு சொன்னவேல் அதால் கொண்டு வந்து நாங்கள் அதில் வந்து சின்ன ஒரு வயர், அதாவது அந்த மோட்டர் கொடுக்க நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஒரு சின்ன ஒரு வயர் மாறி கொடுத்துட்டேன். நேற்று அறந்துருந்தது. நான் அப்பயே சொன்னால் கவனமாக அதை பாருங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த சவுண்ட் கேட்கும். நான் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையிலுமே சந்தோஷமாக இருக்குது. நான் நேற்று ஜோசி என்னடா எல்லாம் செய்து போட்டு இதில் ஒரு இது வந்துட்டு அப்படின்ட்டு. ஆனால் இப்போ கடவுள்கிட்ட கும்பிடாத கடவுள் இல்லை, சரியாக வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் அது என்ன நடக்குதுன்ட்டு உள்ள போய். இதில் பாருங்கள், எங்களோட கார் நிற்கிது ஸ்டார்ட்டில், சும்மா ஒரு அடியோடய ஸ்டார்ட் வருது.
மாறி இருக்கணும் சாமான். இல்லை பீட்டர் எல்லாம் போட்டு நாங்கள் அடுத்து
இல்லை இப்போ செய்து நாங்கள் ஃபுல்லாக செய்து நாங்கள் இந்த மோட்டரில் தான் பிரச்சனை. இந்த மோட்டரில் இந்த வயர் ஏதோ தான் கனெக்ஷன் கொடுக்க பிள்ளையாக கொடுத்ததால வராமல் இருந்தது. என்ன சைலன்சர் ஏதோ இப்போ இதாண்டு சொன்னது.
ரோட்டை தானே இல்லாட்டி பேக் பேக்கிங் பிரச்சனை பேக்கிங்
ஆ
கழட்டி தந்தீங்கன்னா
என்ன
பேக்கிங் பிரச்சனை சைலன்சர். சைலன்சர்.
சைலன்சர் எல்லாம் பார்க்கணும் ஃபுல்லா.
ம்
அது மாற்றணும் இல்லை சார் மப்ளரை வெட்டி வச்சிருக்காங்க சதுரமா சத்தம் வர்றதுக்காக.
ஆ, அந்த எலைட் சீட்டுன்ற ஒன்று இருக்கு, அந்த பைக்கின் சைலன்சர்
ஓ
ஓ
எரியாத பைக்கின், அதுதான் மட்டும் வைக்கணும்.
ஆ ரைட்.
இப்போ இதில் இருந்து முதலாவது எடுத்த வீச்சுக்கு கொண்டு போகிறோம். அந்த கார் வந்து அந்த கீழே இதெல்லாம் போட்டாங்க, பவுலெல்லாம் போட்டுனாங்க. அதால் ஒரு அலைன்மெண்ட் ஒரு பக்கம் இழுக்குது. அதை கொண்டு அலைன்மெண்ட் செக் பண்ணுற அந்த இடத்துக்கு தான் கொண்டு போகிறோம். ஆ ஓகே. சவுண்டை பாருங்கள், என்ன சவுண்ட்ரா பாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டி ரோட்டுன்னு சொல்கிறது. அந்த ரோட்லேயே வந்து வீல் மாஸ்டர் ரெண்டு இருக்குது. இதுக்கு தான் கொண்டு வந்துருக்கிறோம். அதாவது வீல் அலைன்மெண்ட்டுண்டா அந்த சில்லு நிலத்தில் படுதா இல்லை உராஞ்சு தன்மை இருக்கா அப்படின்றெல்லாம் செக் பண்ணுவினோம். அதெல்லாம் பார்த்த பிறகு நாங்கள் அந்த ரிப்போர்ட்டை வச்சு கொண்டு செய்யணும் போல் சில வேளை இங்கேயே செய்து தருவினோம் என்று சொல்லியிருக்கணும். என்ன சொல்கிறீங்க இந்த தருணத்தில்?
வைப்ரேஷன் இல்லை பாரு, இன்ஜின்ல ஸ்மூத்தாக இருக்குல்ல இன்ஜின்.
இது பாருங்க, இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்குது. எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு. அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்தால் அப்படி தானே இருக்கும்.
அது கஷ்டப்பட்டு செஞ்சாதான் இஷ்டப்பட்டு ஓடலாம். ஒரு வேற மாதிரி கொடுக்க தெரியாம போனாங்க.
சப்பா தனியாக 12,000 சில அந்த கோயில் நான் சொன்னேன் தானே, அதில் எக்ஸ்ட்ராவாக 2 வண்டி வச்சுருக்கேன். அதுக்கு கரண்ட் வருது இல்லை, கரண்ட் வருது இல்லை.
இந்த கோயில் ஹீட் ஆகுது, இது மாற்ற வேண்டியாம இருக்கு.
ஆ
கோயில் ஹீட் ஆகக்கூடாது.
ஹீட் ஆகக்கூடாதா?
ஓ, ஹீட் ஆகக்கூடாது, ஹீட் ஆகக்கூடாது.
ஆனால் இதுவும் செகண்ட் ஹேண்டில் ஒன்று வேண்டினாங்க. அதுவும் ஒரே விலை தான், 6,000 6,000 ரூபா.
இல்லை செகண்ட் ஹேண்ட் இல்லை, அது ஜப்பானில் ஒரிஜினல் தந்தவனா இல்லையா?
ஆ ஒரிஜினலா? அப்போ அன்னைக்கே தந்திருக்கலாம் தானே இவங்க.
அது நாங்கள் இது கண்டி மோட்டர்ஸ் இல்லை அவன்.
கண்டி மோட்டர்ஸில் வேண்டினாங்க, அது வந்து குகன் மோட்டர்ஸில் தான் இது வேண்டினாங்க.
ஆனால் இது கொஞ்சம் ஹீட் ஆகுது. நீங்கள் எரிய பார்க்க நினைக்கிறேன்.
சரி, ஓடும் வரைக்கும் ஓடட்டும்.
பாலன் அங்கே
கம்ப்யூட்டருடன் வீல் அலைன்மெண்ட் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். மேலுமே இந்த ஒரு தருணத்தை நினச்சி ஒரு பக்கத்தால் கவலை, நிறைய செலவுகள் வந்துட்டு. ஆனால் சந்தோஷமாக இருக்குது, ஒரு வாகனத்தை செய்திருக்கோம். ஆனால் எங்கேயுமே நிப்பாட்டாமல் நிற்காமல் ஓடும் அப்படின்றத நான் நம்புகிறேன். பாப்போம் இதை எப்படி செக் பண்ணி நம்ம, இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, உங்களுக்கும் அது புதுசாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதோட எங்களுக்கு முன்னுக்கே வந்து ஒரு வாகனம் ஒன்று வெயிட் பண்ணி கொண்டிருந்தது. இப்போ அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதோட வந்து எங்களோட வாகனம் வந்து 12 டேஷில் 12 ஸ்ரீ. இது பாருங்கள், நாங்கள் ஸ்ரீ ஸ்டிக்கர் ஏற்கனவே அதில் டேஷில் ஓடலாம் அப்படின்னு சொல்லினோம். ஆனால் ஸ்ரீ தான். இந்த ஸ்ரீக்கு வந்து 5 நம்பர் கூட்டண்ணா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது என்ன மாதிரி தெரியல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, 5ஆம் நம்பர் நான், 8ஆம் நம்பர் வாகனம் செட் ஆகுது அப்படின்ட்டு. அதை தயவு செய்து இதுக்கு ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி ரெண்டு பார்ப்போம். இது இப்போ ஒட்டணும், ஒட்டினா தான் நாங்கள் புகை டெஸ்ட் எடுக்கல சில வேளை அந்த புகையில ஸ்கேன் பண்ணிவிடும். அப்போ எங்களை அப்புறம் தெரிய வந்துடும். அதான் இப்போ ஒட்டிட்ட வேண்டாம் நல்லா இது பாருங்க, செக் பண்ணிவிட்டு இப்போ இந்த வாகனத்தை கொண்டு போய் நான் அங்கே பார்க்குறதுக்கு, ஓடி பார்க்குறதுக்கு. ஆமாம் ஓகே. அப்புறம் அதுக்கு பிடிச்சி வச்சு டிராஃபிக் ஆகல் சில வேளை கேஸை கட்டுருவினோம். ஓகே, மறையுமா அந்த டேஷ்? நம்புவோம். இல்லாட்டி வெள்ளை கலர் ஸ்டிக்கர் தான். நம்பர் பிளேட் அடிக்க எவ்வளோ தெரியுமா?
ஆ என்னது தெரியுதா?
1500 ரூபாயா ஒன்றுக்கு.
சரி, தெரியுற மாதிரி தெரியுது.
ஓகே ஸ்ரீ
சரி, தெரியுற மாதிரி தெரியுதா?
இரண்டு அதான் டவுட்டாக இருக்குது ப்ரோ. இல்லை இல்லை, நான் காட்டுறேன். பார்க்குறீங்களா வீடியோ? ஆ ஓகே, நன்றி. எங்கேயா கீழே எங்கேயா பார்க்குறீங்க?
ஐயோ
அது தெரியா, ஒட்டி விடுங்க நைஸா. பின்னால் ஃபோட்டோ எடுக்க சொல்லலாம், இது தெரியாதானே நைஸா, ஸ்ரீ கீழே தெரிஞ்சா சரி. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வாகனத்தை கொண்டு வந்து இதுக்குள்ள செட் பண்ண வேணும். அதே மாதிரி அந்த ஹையஸ்டில் வந்த ப்ரோ எங்களோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் தானா, புகையில ஃபெயில் போட்டால் சொல்லுங்க ப்ரோ கதைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு கேட்கல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸ்ரீ ஒட்டிட்டோம், ஓரளவுக்கு தெரியுது. தெய்வமே கிடங்க விழுந்துருக்கு கவனம். இந்த கிடங்குக்குள்ள பாருங்களேன், எவ்வளோ கிடங்கு விழுந்தா சரி வாகனம் சம்பவம் தான். ஓகே ஓகே ஓகே, வலது பக்கம் இங்கால வெட்டணும். ஆ right, okay okay okay, ஆ right right, வரட்டும் வரட்டும் வரட்டும். ஐயோ பயமா இருக்கு பயமா இருக்கு. சில்லில் ஏறணுமா? இதில் ஏறணுமா? ஓகே, இதுக்குள்ள போய் என்ன செய்வார்?
கீழே போயிட்டு அதை தூக்கி கீழே இருந்து அப் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஆ அப்பான்னு
அந்த இதை வந்து எலைமெண்ட் கீழே கீழ் வளம் தானே எலைமெண்ட் இருக்கு, அதை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஓ
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு திருப்பி ஒருக்கா ஓடி பார்த்துட்டு எல்லாம் ஓகே, இழுவை இல்லை, நேராக போயிடும்டா.
ஆ நான் அதால நான் தொடவே இல்லை, அதை இழுக்குதுன்ற ஒன்று சும்மாவே எங்களுக்கு கால கஷ்டம். எக்கு வச்சு இதில் வேறு முன் சில் பின் சில்லுக்கு எல்லாத்துக்கும்.
ரோட்ல டயர் வந்து எப்படி பட்டு போறன்றது தீர்மானிக்கிறதா எனக்கு.
ஆ ஆ ரைட் ரைட், அதுக்கேற்ற மாதிரி மிஷின் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கணும் இப்போதைக்கு. ஓடுவேன். இப்போ லைசன்ஸ் எடுத்துட்டேன், இப்போ லைசன்ஸ் எடுத்துட்டு உடனே கார் எடுத்துட்டேன். இது வந்து 2 சில்லுக்கு மட்டும் இல்லை, இங்கால வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 சில்லுக்கும் வச்சுட்டு அந்த வெயிட் செட் பண்ணிடணும் போல இருக்குது. அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். அங்கே சிஸ்டம் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கோம்ல, ஒன்று அதையும் காட்ட விடுவாங்களோ தெரியல. ஓகே, அது என்னென்ன எனக்கும் விளங்கலாம் உங்களுக்கும் விளங்காது அப்படின்னு நம்புறேன்.
அது கேட்குற ஆத்தலுக்கு அடுத்த ஓ மண்ணுக்கு தான் எடுத்துக்கோங்க.
ஆத்தலுக்கோ அது சரி, நேராக அப்படியே போட்டும். ஓகே ஓகே ஓகே, சரி. இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் செய்துட்டோம். ஓகே, அதே மாதிரி ஒரு ரிப்போர்ட் ஒன்று தந்திருக்கணும். இதுக்கு வந்து 1900 ரூபா காசு கட்ட வேணும் வீல் அலைன்மெண்ட் பார்க்குறதுக்கு. சும்மா ஓடி பார்த்துட்டு அப்படி ஏதாவது பிரச்சனைடா ஒரு கிழமைக்கு பிறகு கொண்டு வர சொல்லியிருக்கணும். இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எடுக்கிறதுக்கு கொண்டு போகிறோம். அதுதான் முக்கியமான விஷயம். அதை கொடுத்தா தான் டேக்ஸ் எடுத்து ரோட்டில் ஓடலாம், இல்லாட்டிக்கு தடக்குள் கட்ட வேண்டி இருக்கும். ஓகே, நெருப்பு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புகை டெஸ்ட்டும் சரியாக செய்துட்டோம், சரியாக செய்து தந்துட்டாங்க. அதுக்கு இது இப்போ இதிலேருந்து வலிக்கிடுவோம் வேலை நிறைய அளவில் இன்னும் இருக்குது. ஓகே, இப்போ மெக்கானிக்கிட்ட போகிறோம். நிறைய அளவில் இருக்குது. என்ன பிரேக் அடிக்க அங்கே போகுது. ஓகே, கராச்சிக்கு கொண்டுட்டோம். ஆத்தல கடவுளே கடவுளே, பேட்டரி மாற்றணும், அதுக்காக தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
என்ன மெக்கானிசம் தெரியல.
இருக்கு, நான் கூட பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன்.
சரி, இப்போ சம்பவம் எல்லாம் பேட்டரியெல்லாம் மாற்றிட்டோம். அப்பாடா ஸ்டார்ட் வந்துட்டு சட்டோன்னு அண்ணாக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம். உண்மையிலே பெரிதும் கஷ்டப்பட்டவர். இப்போ நாங்கள் இதில் இருந்து நெலுக்குளம் போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கோன் வேலை செய்தில்லை, கோன் இது வயரிங்கார அண்ணாட்ட என்ன ஒரு ஆள்கிட்ட காட்டணும் அப்படின்றதுக்காக போய் கொண்டிருக்கோம். போய் கொண்டிருக்கோம்னு சொல்கிற மாதிரி போகிறோம். பிரேக் பம்ப் உண்டு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு ஒரு 15,000. என்னடா இது வேணும் வேணும் செய்றீங்களா இல்லை? டயரும் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது. ஓகே, வலிக்கிடுவோம் நானும் உள்ள ரீச். சரி, ஓகே, சொல்லுங்கள் என்ன மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
இப்பதான் நல்லா இருக்கு. ஓட கியர் பாக்ஸ் அந்த மாதிரி இருக்கு.
ஓட நல்லா இருக்கா? ஓகே.
ஓகே, பழுத செஞ்சபடியா நல்லா இருக்கு.
ஆனால் இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, சில வேளை இந்த வீடியோ இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. டாக்ஸி இங்கே வேறு ரோட்டில் போகிறாங்கெல்லாம் ஃபுல் ரியாக்ஷன் அப்படிதான்.
நாளைக்கு ஒரு காரை கழுவிட்டு கோயிலுக்கு கொண்டு போங்க.
கோயிலுக்கு கொண்டு போயிட்டு கோயிலுக்கு கொண்டு போகிற விஷயம் இருக்குது. நிறைய இதுகள் இருக்குது. காரில் கொஞ்ச நாள் பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு மோட்டோவிலக்கு பார்க்குற அளவுக்கு இதாக இருக்கும். கட்டாயம் மோட்டோவிலக்கும் வரும். கார் தனியாக வராது. ஏண்டா தெரியும் தானே, மோட்டோவிலக் சேனல் கட்டாயம் அதுக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கும். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ரோட்டில் இந்த கார் போய்க்க பார்க்காதாக்கள் இருக்குல்ல, அந்த பார்க்காதாக்கள் இல்லை, சைலன்சர் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் சைலன்சர் வேலை இருக்குது, பிரேக் பம்ப் வேலை இருக்குது, மற்ற டயர் மாற்றுறது. கிட்டத்தட்ட ஓப்பனாக சொல்ல போனால் இன்னும் 1 லட்சம் ரூபா செலவு இருக்குது. அப்போ அதெல்லாம் இப்போதைக்கு என்னால் இயலாது.
ஆனா ஒரு அண்ணா சொன்னார், தம்பி இந்த காரை செலவழிச்சா சூப்பர் காரு.
அதான் நிறைய பேருக்கு இது ஒரு ஆசையா, பழைய ஆக்கள் எல்லாம் வந்து சூப்பராக தம்பி என்னடா அப்பா இந்த கார் எடுத்திருக்கேன், ஏன்டா ஓடணும்னு ஆசை வந்து அப்படி இப்படின்னு கேட்டுக்கணும். உண்மையாக நான் அப்படி ஓடணும்ன்ற ஒரு ஆசை இருந்தாலும் பட்ஜெட் வைஸுக்கு தான் ஓகே இருந்தது. அதால தான் சரி இதை எடுத்தேன் நான். பாருங்க, இப்போ போய் கொண்டிருக்கோம் பண்டாரக்குளம் என்ற இடத்தால போய் கொண்டிருக்கோம். ஓ ஓ காணும். சரி, இப்போ பெட்ரோல் அடிக்க வந்துட்டோம். டீசல் ஞாபகம் வருது, பெட்ரோல் அடிப்போம். இப்போ பாருங்களேன், இப்படி பார்க்க இப்படி இருக்கட்டும், சும்மா மின்னுங்குது கார். ஆனால் நிறைய டிங்கரிங் வேலை எல்லாம் இருக்குது. 5000 ரூபாய்க்கு தான் நாங்கள் பெட்ரோல் அடிக்க போகிறோம்.
முட்டைங்க அடிக்கிறா சரி அதுக்கு.
கிட்டத்தட்ட 5000க்கு எத்தனை இன்னும் அங்கால பக்கத்தில் பெட்ரோல் சீருதா?
ஓ மேடம், தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணியா? ஓகே, 16 லிட்டர் பெட்ரோல் அடிச்சிருக்கிறோம். காணுவன் நினைக்கிறேன். 10 படி வேலை செய்யும் போதைக்கு எவ்வளோ ஆண்டு செக் பண்ணணும். இடையில இருக்கா ஃபுல் டேங்க் அடிச்சு தான் செக் பண்ணணும். 12 வேலை செய்யும், ஆனால் டியூன் பண்ணால் 16 வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். B12 இன்ஜின்றால. காணும் பிரேக்.
சவுண்டு தாங்க சார்,
அதே ஹீட் பண்ண சைலன்சர் ஒன்று போட்டா
நெட்டு பட்டுக்கும்.
நெருப்பு தான். அப்படியே கல்லட்டி போட்டு பின் பக்கத்தால போட்டு விட்டா முழு பேரும் அவங்கள தான் பார்ப்பாங்க. ஆனா லைட்டுக்கு தான் காசு.
லைட் நல்ல பவர் இந்த காரை பொறுத்த மட்டும். செட் ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டினானா தெரியலை. செட்டும் தாராளமாக வேலை செய்யும். ப்ளூடூத் எல்லாத்துலேயும் பாட்டு கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். டேஷ்போர்ட் நல்லா இருக்குது. அதான் இந்த காரை பொறுத்த மட்டும் எல்லா லைட்டும் வேலை செய்யுது.
எல்லா லைட்டும் வேலை செய்யும்.
இப்போதைக்கு ஒரு 60% பர்ஃபெக்ட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 40% கிடக்கு. அதுக்கும் ஒரு கொஞ்சம் காசு செலவழிக்கணும், அவ்வளோதான்.
எட்டு
பாவம் இப்படி ஒரேடியாக தாண்டிக்குள்ள கராச்சிக்கு போயிட்டு பாப்போம் என்ன நடக்கும். ஓகே, இப்போ கராச்சிக்கு வந்துட்டோம். இதில் இல்லை, இது வேறு தான் எக்ஸ்ட்ரா கொள்ளுங்க.
இந்த இந்த வேற இருக்கு. இதையும் இதையும் ஒரேடி எப்படி கொடுத்தாங்க? ஓ அப்படியே கொடுத்து விடாங்க, அவ்வளோதான். நீங்கள் இந்த லைன் தானே இங்கே வருது, இதுக்கு போகிற லைன்.
அவ்வளோதான். அண்ணா இப்போ கோனை பார்த்துட்டாங்க எங்களுக்கு. சரி, இப்போ எல்லாம் பார்த்துட்டோம். ஓகே, ஒரு பியூஸ் தான் போயிருந்தது, அப்புறம் அதை மாற்றிட்டோம். இப்போ இதிலேருந்து எடுத்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வீட்டை கொண்டு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு கொண்டு போவோம். கழுவையில் தான் காரம் இருந்தாலும் ஓகே, நல்ல நாளில் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அப்படியே இங்கே கோயிலுக்கு கொண்டு போகிறோம்.
எத்தனை தேதி?
இன்றைக்கு 4, நாளைக்கு தான் 5.
ஓகே ஓகே.
இந்த நம்பரெல்லாம் நான் நம்புறேன் இல்லை, ஆனாலும் ஒரு சில விஷயங்களை நம்ப வேண்டியதாக தான் இருக்குது, ஒன்றும் செய்யலாது.
யாரு நம்புறேன்னா அது எங்களுக்கு சூழ இருக்காக்கள் வந்து நம்பரே காய்ச்ச நம்மடியா எங்களுக்கு அது தோணும் அப்படியே.
ம் ம் அப்புறம் வவுனியா இதில் மட்டும் இந்த வலது பக்கத்தில் வர்றவங்களுக்கு 300 ரூபா கூட காட்டி சம்பவம் செஞ்சிருவாங்க போலீஸாக்கள். அது இல்லை, இங்கே இல்லை, உலகத்தில் எல்லா இடத்துலையும் அந்த ரூல்ஸ் இருக்கேன்.
இங்கிலாந்து ஆறு
நிப்பாட்டுட்டான் நிப்பாட்டுட்டான் போலீஸ்.
கண்டிப்பா அங்கே
ரவுண்டாக போட்டால வந்து நாங்கள் அதில் வந்து ரஃபிக்காக அடித்ததில் இவர் பார்க்கல, இவர் அங்கால பக்கம் பார்த்துட்டு வந்தவர். இப்போ திருப்பி விசிலெல்லாம் அடித்தாங்களோ என்ன கட்டம், திருப்பி வந்து பிடிக்கிறாங்களோ தெரியல. நிப்பாட்டான் ஒன்று எங்கட பிள்ளை தானே, ஆனால் இவருக்கு தெரியலையே.
அவர் கொஞ்சம் முன்னுக்கு வந்து ஏழை பிடிச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அடிச்சாரு.
அதான்.
எனக்கெல்லாம் தெரியவே இல்லை.
ம்
அவர் எங்களை அடிச்சாரு.
ஓகே, கொண்டு வந்துட்டோம்.
அவன் வச்சு
ம் பூசை செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கண்டி ரோடில் நாங்கள் டூர் போய்க்க வளமையாக கும்பிட்டுட்டு போகிறோம் அதே கோயில், பிள்ளையார் கோயில் தான். அங்கே தான் வந்திருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்களாக்களுக்கும் பூசை செய்யணும். அதில் சிங்களத்தில் நம்பர்களை சொல்லணும், பூசை செய்யணும். வரப்போ இதுக்கு மேலே கடவுளே, ஆம்புலன்ஸில் ஒரு ஆக்சிடென்ட் போல இருக்கு.
ஏகதந்தாய நம,
மாம் லம்போதராய மாம் விகடாய மாம் விக்னராஜாய மாம் மகா கணபதி வல்லவான் தேசம்
ஆ எந்த கையில்?
விளக்கு
வழக்கில்
ஆ ஓகே.
என்ன கார் பிஸ்னஸ் எல்லாம் இப்படி வச்சு ஓடணும்.
இல்லை, நாங்கள் எங்கே இருக்கோம்?
சும்மா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வண்டி இருக்கும்.
இப்படி ஒரு கார் உண்டு கிடக்கு இந்த குருமாங்காட்டில் ஒரு இடத்த.
ஆ
ஓ, இன்ஜின் இதே கார் தான், நிசான் V3 தான்.
உண்மையாவா என்ன காரணம் பார்ப்போமே ஒரு நாளைக்கு.
ஆ
வீத்துட்டுண்ணா உண்மையா?
ஓ,
அந்த பார்ட்ஸ் கொஞ்சம் கழட்டி எடுப்போம் நாங்கள்.
12 சரி. நான் தான் கொடுத்தேன்.
ஆ, இதுவும் 12 சரிதான்.
இன்ஜின் ஸ்டாண்டர்ட் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் தண்ணி வரும் சைலன்சரால்.
ஆ
ஆ, அப்படின்னா ரைட், ஸ்டாண்டர்ட்.
மற்றது டயர் எல்லாம் புத்த போட்ட டீப்ளஸ் டயர் போட்டு.
ம்
அங்கே என்ன மாதிரி அந்த காரை காய்ச்சி எடுப்போமா?
நான் இடத்தை சொல்லி வரேன், நம்பரை சொல்கிறேன், போய் பார்க்கணும்.
நம்பரை தாங்க.
ஓ,
ம்
சரி, நான் வேணா அங்கே சைலன்சர் இருக்கு பாத்தியா?
போய் வைத்தா
போன இடத்துல V310 தான் இதுவும்.
ம்
சரி, சேம் தானே இல்லை ரெண்டு?
பீச்.
அது 12 சரி 92 சரி ரொம்ப நேரத்துக்கு சொன்னேன்.
ஆ ஓகே.
இதே 12 சரி தானே இது? நீங்கள் டயரில் வைக்கணும்.
ஐயா, ஸ்ரீக்கு நம்பர் இருக்கா?
ஆ
ஸ்ரீன்றதுக்கு நம்பர் சேர்க்கிறதா இல்லையே?
5 நம்பர் என்ன சொல்கிறேன் உண்மை.
சரி, கார்
6.
6 என்ன அப்படின்னா 5.
ஆ ஓகே. ஆமாம், எனக்கு 5 5 சேர்ந்துருக்குக்கா.
உங்களுக்கு பார்த்து கொள்வோம்னா பொடி நல்லா உக்கி போட்டு அப்படியே மழைக்கு எதுக்கடி இன்ஜின் நல்ல ஏசி இல்லை, AC model.
ஆ AC model, AC model. ம்
அங்கே ஐயா என்னைக்கு நம்பர் தாரீங்க, நாளைக்கு நான் அந்த காரை போய் பார்க்குறேன். இருக்கிற சாமான் எல்லாத்தையும்.
குருமாங்காட்டு பிள்ளையாள் இருக்குல்ல.
ஆ ஐயா, இதே மாதிரி ஒரு பழைய கார் உண்டு இவர் வச்சிருந்து கொடுத்தவராம்.
ஆ,
அப்போ அந்த காலத்தில் பழைய கார்கள் நிறைய வச்சிருக்கீங்க போல இருக்கு. அதிகமாட்டா ஓம் அப்படின்னு எழுதி கொண்டு ஐயா. சரி, அப்படியே பூசையை முடிச்சிட்டு வாரோம். ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து தேசிக்காய் வச்சிருக்கார்.
ரைட், ஓகே.
முதல்ல உலகப்புறம் தேசிக்காய். சும்மாவே ஸ்டார்ட் வருது.
ஆ, அவனை என்ன பண்ணி கிடக்கணும்? ரைட், நிக்கட்டும் நிக்கட்டும் நிக்கட்டும்.
பிரேக் தான். ஆ ஓகே, பிரேக் முடிக்குது.
பிடிக்குமா? டைட்டாக தான் பிடிக்கும்.
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓட போகிறேன். பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இப்போ தான் உருட்டி பழகணும். லைசன்ஸ் இப்போ பக்கத்துலலாம் எடுத்து நான் கட்டடிலாம் எடுத்து நான். அதோட முக்கியமானது இந்த பட்ஜெட் என்ன மாதிரி முடிஞ்சுன்றதை சொல்லலாமா இல்லையான்றது ஒரு யோசனையாகவே இருக்குது. இப்போ மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கேன். அப்படியே முன்னுக்கு காட்டு இல்லை பாருங்க, அப்படியே நைஸ் நைஸாக உருட்டி உருட்டி பழகி கொண்டிருக்கேன். இப்போ தான் கொஞ்ச நாள் பதட்டமாக இருக்கும், பிறகு ஓகே ஆயிருமென்று நம்புகிறேன். அதோட முக்கியமான ஒரு ஆள் ஆரண்டு பார்த்தீங்கன்னாட்டா நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, என்ன செய்கிறீங்க? காரில் வரீங்களா? எவ்வளோ ஆசை இவர் வந்ததுலேருந்து இவருக்கு அதான் ஆசை, ஒட்டி காரில் போகணும் காரில் போகணுன்ட்டு. முன்னுக்கு தான் வருவீங்களா? அதுவும் முன்னுக்கு தான் வருவீங்களா? ஆ கார் பிடிச்சிருக்கா மாமாண்டு? கேமரா திறந்தா கதை வராது. சரி, அப்படியே ஓடுவோம், கொஞ்சம் தூரம் ஓடிட்டு வாரேன். விபரீதமான ரிஸ்க் எடுக்க போகிறோம். டாக்ஸியில் தான், ஆனாலும் கொஞ்சம் மெயின் ரோட்டில் ஓடி பார்ப்போம் அப்படின்ட்டு போகிறோம். போலீஸ் எப்பயாவும் பிடிக்கலாம்.
இருக்கு என்ன செய்வ? அப்படியே நேரா போயிட்டா.
ஆ சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கார் ஓடிட்டு வந்துட்டேன். ஆனால் பயங்கர வெக்கையாக இருக்குது உள்ளுக்குள்ளே, உள் ரோட்டுக்குள்ளே ஓடிக்கல. அப்புறம் மெயின் ரோட்டில் ஓடினான். டாக்ஸி எடுப்போம். டாக்ஸி எடுத்த பிறகு நிறைய ரைடுகள் எல்லாம் போவோம். அதோட மெக்கானிக்கு வந்து இதெல்லாம் செய்ததுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 25,000, 31,000, 37,000 ரூபாய் கிட்ட செலவு போனது. செலவுண்டு பார்க்க போய்க்கல சொல்ல விரும்பல. ஏன்னா நிறைய பேர் அதை பற்றி கொமெண்ட்ஸ்கள் எல்லாம் வரும். அதால் நான் அதை தவிர்த்து கொள்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே. அடுத்தது மோட்டோவில் கட்டாயம் பெறும். இதோட கொஞ்ச நாள் இந்த காருக்கு ரெஸ்ட். என்னடா பட்ஜெட் ஓவர் லெவலில் போயிட்டு இருந்தெல்லாம் பங்கு ரோட்டுன்னு சொல்லுவாங்க, அதான் நடந்திருக்கு.